நவம்பர் 16, 2025 இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் 6:8. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. Today's Bible verse Genesis 6:8. But Noah found grace in the eyes of the Lord. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்குவீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதித்து வருகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இன்றைக்கும் கூட எங்களை உம் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. குடும்பமாய் அப்பா உம் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ராஜா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. உம்முடைய கண்களில் எங்களுக்கு கிருபை கிடைக்கட்டும் அப்பா. ஆவியானவரே, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, அப்பா நோவாவோ ஆவியானவரே நீதிமானாய் இருந்ததினால ஆம் கர்த்தாவே இந்த உலகமே ஆவியானவரே அப்பா பாவத்தின் பிடியில் இருந்தோம். நோவாவோ நீதிமானாய் இருந்தான். அந்த நீதிமானாய் இருந்ததினால உம்முடைய கண்களில் நோவாவுக்கு அப்பா தயவு கிடைத்தது போல இன்றைக்கும் நீர் இறங்குவீராக ஆவியானவரே. இப்பொழுது இறங்கும் ராஜா. ஒருவருக்குள்ளும் பாவம் இராதபடிக்கு ஆவியானவரே எல்லா பாவங்களையும் நீர் எடுத்து போடுவீராக. எல்லா பாவத்தில் சிக்கிருக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு இறங்குவீராக ஆவியானவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆம் கர்த்தாவே, உம்முடைய சத்தத்திற்கு ஆவியானவரே அநேக மிஷினரிமார்கள், ஊழியக்காரர்கள் ஆவியானவரே நீர் நீதிமான்களாய் இருக்கிற ஒவ்வொருவருடைய சத்தத்திற்கும் நாங்கள் செவி கொடுத்து பாவத்தை விட்டு ஆவியானவரே உம்மிடத்தில் வரும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆம் கர்த்தாவே, அப்பா வேதத்தில் கூட நோவா அநேக ஜனங்களுக்கு கர்த்தர் இந்த உலகத்தை அழிக்கப் போகின்றார், கர்த்தர் இந்த ஜனங்களை அழிக்கப் போகின்றார், பாவம் அதிகரித்து விட்டது என்று சொல்லி நீங்கள் என்னோடு கூட வாங்க, பாவத்தை விட்டு என்னோடு கூட வாங்க என்று சொல்லி அழைத்தோம் கூட அவர்கள் வராததினால் ஆவியானவரே அவர்கள் அழிந்து போனார்கள். என் தகப்பனே, நோவாவின் தாம் குடும்பம் மாத்திரம் ஆவியானவரே காப்பாற்றப்பட்டது போல அப்பா இன்றைக்கும் கூட எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆம் கர்த்தாவே, அப்படியாய் கூட என் ஜனங்கள் அழிந்து போகாதபடிக்கு, பாவத்தில் விழுந்து அழிந்து போகாதபடிக்கு ஆவியானவரே அப்பா நீர் அவர்களோடு பேசுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஒவ்வொருவரோடு பேசுவீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, ஆம் கர்த்தாவே, இந்த சத்ரு குடும்பங்கள் ரட்சிக்கப்படாதபடிக்கு அப்பா நீதிமான்களாய் நிலை நிற்காதபடிக்கு அவர்களை பாவத்துக்குள்ளாய் அப்பா அந்த தள்ளி கொண்டு இருக்கின்ற சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பங்களையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா. ஆம் கர்த்தாவே, குடும்பமாய் உம்மை துதிக்கும்படியாய் ஜெபிக்கும்படியாய் ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இப்பொழுது இறங்கோ இறங்கோ ராஜா.
ஆவியானவர் அநேக வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆம் கர்த்தாவே, அவர்களுக்கு தெரியல, புரியல, இவங்க ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு நம்ம என்ன சொன்னாலும் அதை அவங்க கிண்டல் பண்ணி கேலி பண்ணி சிரிச்சு கொண்டு இருக்காங்க. என் தகப்பனை இன்றைக்கும் அதையெல்லாம் மாற்றுவீராக. அவர்களுக்கு நீங்கள் ஆசீர்வதிங்க, நீங்கள் அவர்களுக்கு ஞானத்தை ஊற்றுங்க. ஞானமாய் யோசிக்கும்படியான ஆவியானவரே அந்த ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு இன்றைக்கு கொடுப்பீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உம்மை விட்டு விலகி போகாதபடிக்கு பாவத்தின் வழியில் ஆவியானவரை சோசியல் மீடியா மூலியமாய் அநேக பாவத்தில் விழுந்து அழிந்து கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இன்றைக்கு ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஆம் கர்த்தாவே, அவர்கள் படிக்காதபடிக்கு பாவ காரியங்களில் விழுந்து தவறான வழிகளில் சென்று மரித்து போகும்படியாய் செய்து கொண்டிருக்கின்ற சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. ஆம் கர்த்தாவே, படிக்கிற காலத்தில் அவர்கள் படித்து நல்ல முன்னேறும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இப்பொழுது இறங்கு ராஜா, இறங்கு. என் தகப்பனை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பாவத்தை விட்டு மனம் திரும்பணும்னு சொல்லிட்டு அப்ப ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற பிள்ளைகளை மாற்றுவீராக. ஆவியானவர் எப்பொழுது இறங்கு என் தகப்பனே, உம்முடைய கண்களில ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கிருபை கிடைக்கட்டும். ஆவியானவரே நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. ஒவ்வொரு பெரியோர்களும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களும் அநேக பாவத்துல விழுந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆம் கர்த்தாவே, சீரியல் பார்க்கறது, வீண் பேச்சுகள், தேவையில்லாத சம்பாஷணைகள், தேவையில்லாத பாவ காரியங்கள், குடி பழக்கங்கள், போதை பழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கிற ஒவ்வொரு பெரியோர்களும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. அந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. இப்பொழுதே ஆசீர்வதிங்க. நம்முடைய கண்களில அவர்களுக்கு கிருபை கிடைக்கட்டும் அப்ப. அழிந்து போகாத படிக்க என் ஜனங்கள் பாவத்தில் அழிந்து போகாத படிக்க ஒவ்வொருவரையும் நீதிமான்களாய் மாற்றுவீராக. ஆவியானவர் இன்றைக்கு ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க. நோவாவுக்கு கிடைத்த கிருபை இன்றைக்கு எங்களுக்கும் கிடைக்கட்டும் இயேசுவின் நாமத்தில் அப்பா. ஒவ்வொரு பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆம் கர்த்தாவே, அவர்களை ஆசீர்வதிங்க. கணவன் மனைவி சமாதானத்தோடு இருக்கும்படியாய் ஆம் கர்த்தாவே, அவர்களுக்குள்ள பாவம் இல்லாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. உம்முடைய கண்களில் அவர்களுக்கு தயவு கிடைக்கட்டும். பாவத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் எழுந்து வரட்டும். ஆவியானவரே இப்பொழுது ஆசீர்வதிங்க. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. நன்றி, நன்றி, நன்றி ராஜா. எங்கு ஒன்று ரெண்டு பேர் கூடி ஜெபிக்கின்றார்கள் அங்கே நான் வாசம் செய்வேன் என்றீரேன் தகப்பனே. இன்றைக்கும் கூட எங்கள் மத்தியிலே இருக்கின்றீரே. இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் மனம் திரும்பி ஒப்பு கொடுக்கிற, பாவத்தை விட்டு நான் ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் இன்றைக்கு ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கண்களில தயவு கிடைக்கட்டப்பா, கிருபை கிடைக்கட்டப்பா. ஒவ்வொருவருக்கு விடுதலை கொடுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க தகப்பனே. நன்றி, நன்றி, நன்றி ராஜா. விசுவாசத்தோட நம்பிக்கையோட அப்பா ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிற நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.